Hi guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். என்ன விஷயம்னாக்கா, நம்ம வீடியோஸை வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்டில் வந்துட்டு தேர்ட்டி பர்சன்ட் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, செவன்ட்டி பர்சன்ட் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். நீங்கள் வந்துட்டு நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னாக்கா நம்ம வீடியோஸில் நல்ல நல்ல வீடியோஸ் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணுவீங்க. ப்ளீஸ் எனக்காக ரிக்வெஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு சிக்கன் வந்துட்டு ஒரு கிலோ எடுத்திருக்கோம். அப்புறம் நம்ம சிக்கன் மசாலா ஐம்பது கிராம் எடுத்திருக்கோம். இது வந்துட்டு நான் வீட்டிலே அரைச்ச மசாலா இது. ஸோ இது வேணும்னாக்கா கமெண்ட்டில் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கனாக்கா நாங்கள் மசாலா ரெடி பண்ணி உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். அடுத்து வந்துட்டு சின்ன வெங்காயம் வந்துட்டு நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஐம்பது கிராம் எடுத்திருக்கிறேன். அப்புறம் மஞ்சத்தூள் தேவையான அளவு. ஓகே காய்ஸ், உப்பு தேவையான அளவு எடுத்துக்கலாம். ஓகே காய்ஸ், இப்போ இது இவ்வளோதான். இது வந்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருளை வச்சு நான் உங்களுக்கு சிக்கன் கிரேவி செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே காய்ஸ், இப்போ நம்ம இஞ்சி பூண்டு அரைச்சி எடுத்துடலாம். ஓகே பாருங்க காய்ஸ், இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சாச்சு. இதை நம்ம எடுத்து செப்பரேட்டாக வச்சுட்டு அடுத்து நம்ம சின்ன வெங்காயத்தை அரைக்கலாம். பாருங்க அரைச்சி வச்சு. காய்ஸ், இப்போ பாருங்க நம்ம சின்ன வெங்காயத்தை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் எல்லாமே வந்துட்டு பச்சையாக தான் அரைக்கிறேன், எதுவுமே நம்ம அணக்க கிடையாது. இதுக்கு வந்துட்டு நம்ம பச்சையாக அரைச்சாதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மோ இது வந்துட்டு மெயினாக வந்துட்டு சின்ன வெங்காயம் தான் இதுக்கு டேஸ்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் என்னாக்கா சின்ன வெங்காயம் தான். சரி ஓகே, இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கேஸ் இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. நம்ம வடை சட்டி எடுத்து வச்சுக்கலாம்.
நல்ல வேலை நான் குதிரையில ரவுண்டு போல.
ஓகே, சட்டி நல்லா காயட்டும். எண்ணெய் ஒரு ஐம்பது கிராம் ஊற்றிக்கோங்க. நான் உங்களுக்கு காட்டல.
கைஸ் இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு ஒரு ஒரு ரெண்டு கொத்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை இதானதுமே நாலு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. நல்லா வணக்கி விட்டுருங்க, பச்சை வாசம் போகட்டும். சிக்கன் மசாலாவில் வந்துட்டு நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கிறதுனால இப்போ வந்துட்டு இஞ்சி பூண்டு இதில் வந்துட்டு தாளிக்கிறதுக்கு வந்துட்டு கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அடுத்து இஞ்சி சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் போட போகிறேன். நல்லா வணக்கி விட்டுருங்க. சின்ன வெங்காயத்தோட வாசம் பச்சை வாசம் நல்லா போகட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சின்ன வெங்காயம் எல்லாம் நல்லா கலந்து வந்த உடனே ஸ்மெல்லு மாறும். கேஸ் இப்போ வணங்கிருச்சு. அப்புறம் வந்துட்டு நம்ம ரெண்டு தக்காளி பொடியை நறுக்கி வச்ச தக்காளி நம்ம இப்போ போட போகிறோம். இப்போ இந்த தக்காளியும் உப்பும் வணங்குறதுக்கு இந்த தக்காளியும் வெங்காயமும் வணங்குறதுக்கு நான் கொஞ்சமாக கல்லுப்பு போட போகிறேன். ஏன்னா அப்போ தான் நல்லா வணங்கும்.
சின்ன வெங்காய த வெங்காயமும் தக்காளியும் வணங்கும் போது நீங்கள் வந்துட்டு க உப்பு கல்லுப்பு போட்டு வணக்கினீங்கனாக்கா சீக்கிரமாக வதங்கிடும். எதுக்காக உப்பு போட போ போடுறேன்னாக்கா அந்த வெங்காயத்துலேயும் தக்காளிலையும் இருக்கக்கூடிய நீர் சத்து அதை குறைச்சி நமக்கு வந்துட்டு சீக்கிரமாக வணக்கி வதங்கும். காய்ஸ், நாங்கள் வந்துட்டு அந்த சிக்கன் மசாலாவில் வந்துட்டு உப்பு போட்டு தான் நாங்கள் தயார் பண்ணியிருக்கிறோம். ஸோ வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அதில் உப்பு பார்த்துட்டு தான் நீங்கள் இது பண்ணணும். வெங்காயத்துக்கு அளவாக தக்க போட்டிங்கன்னா போதும், உப்பு கம்மியாக. இப்போ அடுத்து வந்துட்டு நம்ம மஞ்சத்தூள் வந்துட்டு ஒரு ஸ்பூன் சேர்க்குறோம். நல்லா வணக்கி விட்டுருங்க. ஒரு ஸ்பூன்னாக்கா ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வதங்கிருச்சு. நம்ம அடுத்து மஞ்சள் போட்டு கழுவி வச்ச சிக்கனை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா பரட்டி விட்டுருங்க சிக்கனை.
உட்கார சொன்னா உட்காருவான். நான் வந்து படுத்தா உட்கார மாட்டான்.
பாருங்க, நல்லா பரட்டி விட்டுருங்க, பச்சை வாசம் போகட்டும். இந்த கறியில் உப்பு பிடிக்கிறதுக்கு வேண்டி
என்னை பத்தி ஸ்பீடா இருக்கு.
கறி கலவா இவ்வளோதான் உப்பு போடணும். ஏன்னாக்கா நம்ம அந்த மசாலா ஏற்கனவே உப்பு இருக்கிறதுனால மசாலா உப்பு நம்ம கம்மியாகவே சேர்த்துக்கலாம்.
நாங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா?
பாருங்க, நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த மசாலா போட்டு நல்லா பரட்டி விட்டுட்டு தண்ணி சேர்த்து நல்லா வேக விட்டுடலாம். காய்ஸ், இன்னொரு நல்லா பத்து நிமிஷம் நல்லா பரட்டி விடுங்க. ஏன்னாக்கா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சின்ன வெங்காயம், தக்காளி, உப்பு எல்லாமே இந்த சிக்கனில் பிடிக்கும். அப்போ தான் நல்லா பரட்டினாக்கா சிக்கனில் வந்துட்டு எல்லாமே அந்த மசாலாலாம் நல்லா சேர்ந்து வந்துடும். ஸோ பரட்டி விட்டுருங்க. பரட்டி விட்டாச்சு. அடுத்து நம்ம இந்த அரைச்சி வச்ச மசாலாவை, வீட்டில் தயார் பண்ணி வச்ச மசாலாவை நம்ம சேர்த்துக்கலாம்.
பசங்க விட்டுட்டு வர மாட்டேங்கிறாங்க.
இது வந்துட்டு நாலு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது வந்துட்டு செட்டிநாட்டு சிக்கன் கிரேவி மசாலு, நாட்டுக்கோழி மசாலு. நான் வந்துட்டு இதை இதுக்கும் போட்டுக்கலாம், பிராய்லர் கோழிக்கும் போட்டுக்கலாம்.
மாமா சொல்றது
நாட்டுக்கோழிக்கு போட்டாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் பிராய்லர் கோழிக்கு தான் போட்டிருக்கிறேன். கைஸ், நான் வந்துட்டு இன்னொரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறேன். ஏன்னாக்கா இது வந்துட்டு நான் நான் வந்துட்டு வேறு எந்த மசாலா இதில் சேர்க்க போகிறதில்ல. ஸோ வந்துட்டு இதே போதும். இதை நான் ஃபுல்லாக கிரேவி ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் எனக்கு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். ம் கைஸ் வந்துட்டு சிக்கனை வந்துட்டு மசால் போட்டு ஒரு ப ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வணக்க விட்டுருங்க. வணங்கினதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி சேர்த்து இங்கே தண்ணி சேர்த்து நீங்கள் வேக வச்சுட்டு பாருங்கள். உங்களுக்கு ஃப்ரை வறுவலாகவும் எடுத்துக்கலாம், கிரேவியாகவும் எடுத்துக்கலாம். இதுலேயே தேங்காய் அரைச்சி ஊற்றி த தேங்காய் ப ப தேங்காயெலாம் அரைச்சி ஊற்றுனீங்கனாக்கா க குழம்பு மாதிரி ஆகும். தேங்காய் இல்லாமல் வெறும் இந்த மசாலா சின்ன வெங்காயம் தக்காளியோட போட்டிங்கனாக்கா கிரேவி கட் கிரேவி கிடைக்கும். அதெல்லாம் தண்ணியை ஊற்றாமல் த வெறும் க சிக்கனுக்கு தேவையான அளவு தண்ணி மட்டும் ஊற்றுனீங்கனாக்கா ஃப்ரை ஃபுல்லாக ட்ரை ஆகிட்டி ஆக்குனாக்கா உங்களுக்கு வந்துட்டு சிக்கன் ரோஸ்ட்டு சிக்கன் ஃப்ரை ஆகிடும். ஓகே, இப்போ இது முக்கியம். இதில் வந்துட்டு கருவேப்பிலை சேர்த்துனீங்கனாக்கா இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வந்துட்டு நம்ம கறிக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். கறி அப்போ தான் நல்லா வெந்து வரும் நமக்கு. வெந்துச்சுனாக்கா எனக்கு நான் வந்துட்டு கிரேவிக்கு தேவையான அளவு நான் தண்ணி ஊற்றுறேன். கிரேவி வேண்டாம், வெறும் எங்களுக்கு சிக்கன் ஃப்ரை மட்டும் வேணும் அப்படின்றவங்க, ட்ரையாக வேணுன்றவங்க வந்துட்டு நீங்கள் தண்ணி கம்மியாக சிக்கனுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்துட்டு நமக்கு சாப்பாட்டுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெல்லாம் வந்துட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்துட்டு இன்றைக்கி நாங்கள் சாப்பாட்டுக்கு தான் இதை வந்துட்டு டேஸ்ட் பண்ண போகிறோம். ஓகே, இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கைஸ், எங்கள் வீட்டில் வந்துட்டு நாங்கள் மசாலா வந்துட்டு அதிகமாக சாப்பிடுவோம். அதனால நான் ஐம்பது கிராம் ஃபுல்லாகவே போட்டுட்டேன். உங்களுக்கு தே உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி, எந்த அளவுக்கு உங்களுக்கு காரம் தேவையோ மசாலா தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து இது சிக்கன் வெந்துடும், கிரேவி நமக்கு கிரேவி ஸ்டெப்புக்கு வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம சாப்பாடு போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ கொதிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன், வாங்க.
கைஸ், இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, கிரேவி வந்துருச்சு நமக்கு. பாருங்க, அவ்வளோதான் முடிஞ்சது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சாப்பாட்டில் போட்டு நம்ம சாப்பிட்டு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துலேயும் சாப்பிட்லாம். ஓகே, இதுக்கு ஃபைனல் டச்.
திருக்குறள் பாரு தோசை.
ஓகே கைஸ், இப்போ ரெடி ஆயாச்சு. இப்போ ஃபைனல் டச்சாக நம்ம கொத்தமல்லி தலையை தூவிக்கலாம்.
என்ன பண்ண?
ஓகே, இது வந்துட்டு நான் கிரேவிக்கு இப்படி எடுத்திருக்கேன். உங்களுக்கு சுக்கா சிக்கன் சுக்கா மாதிரி வேணும்னா ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கப்புறம் நல்லா ஃபுல்லாக தண்ணி வந்துட்டு ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் சிக்கன் சுக்காவாக நீங்கள் இதை சாப்பிட்லாம். மேலே கொத்தமல்லி தலையும் கருவேப்பிலையும் தூவி சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
எலும்புல தண்ணி
கைஸ், இங்கே பாருங்க, சூப்பராக வந்தாச்சு நமக்கு. இப்போ பாருங்க, கறி பாருங்க எப்படி வெந்திருக்குன்னு. இங்கே பாருங்க, நல்லாவே வெந்திருக்கு, சூப்பராக இருக்கு, டேஸ்ட் அள்ளுது,
இங்க பாருங்க.
அது காட்டு காட்டு.
நல்லா வெந்திருக்குங்க கைஸ். இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். Okay, bye.